அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அவு கசய்யிபின் மினஸ் ஸமாஇ ஃபீஹி லுலுமாத்துன் வரஅது வ பர்க். அல்லது அவர்களுடைய உதாரணம் காரிருள்களும் இடியும் மின்னலும் உள்ள வானத்திலுள்ள கார்முகிலை அல்லது வானத்திலிருந்து பொழியும் மழையை போன்றதாகும். யஜ்அலூன அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் மினஸ் ஸவாஇகி ஹதரல் மௌத். காரிருளாலும் கடு மிடியாலும் மிகு மின்னலாலும் இறந்து விடுவோமோ என்ற அச்சத்தை அவை உண்டு பண்ணுகின்றமையால் இடி முழக்கங்களால் சாவுக்கு அஞ்சி அவர்களுடைய காதுகளிலே அவர்களுடைய விரல்களை வைத்து அழுத்திக் கொள்வார்கள். வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன். அல்லாஹ் நிராகரிப்போரை தீர அறிந்தவன், சூழ்ந்தறிந்தவன். யகாதுல் பர்கு யஹ்தஃபு அபுசாரஹும். மின்னல் அவர்களின் பார்வைகளை சிதறவடிக்க நெருங்குகின்றது. குல்லமா அல்லாஅ லஹும் மஷவ் ஃபீஹி. அவர்களுக்கு மின்னல் ஒளி கொடுக்கும் போதெல்லாம் அந்த ஒளியிலே அவர்கள் நடந்தார்கள். வைதா அழுலம அலைஹிம் காமு. அவர்கள் பால் இருள் கவிந்தபோது நின்றனர். வலோ ஷா அல்லாஹு லதஹப பிசம்இஹிம் வ அபுசாரிஹிம். அல்லாஹ் விரும்பியிருந்தால் அவர்களின் கேள்வியையும் அவர்தம் பார்வைகளையும் போக்கியிருக்க கூடும். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின்பாலும் மிக்க வலிமை பொருந்தியவன். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.